புனித பீட்டர் கிளாவர் பிறந்தது ஸ்பெயின் தேசம். இவரை இயேசு சபை துறவியாக்கியது இறை பாசம். புனித பீட்டர் கிளாவர் பிறந்தது ஸ்பெயின் தேசம். இவரை இயேசு சபை துறவியாக்கியது இறை பாசம். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவர் சேசு சபை துறவியான பின் தன் குடும்ப உறவை மறந்தார். கிளாவர் ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டாம் ஆண்டு சேசு சபையில் சேர்ந்தார். கிளாவர் ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டாம் ஆண்டு சேசு சபையில் சேர்ந்தார். தன் வாழ்வு முழுவதையும் இறை பணி செய்வதற்கே நேர்ந்தார். கிளாவர் மயோக்கா தீவிலுள்ள முண்டோசியன் கல்லூரியில் தத்துவம் படித்தார். கிளாவர் மயோக்கா தீவிலுள்ள முண்டோசியன் கல்லூரியில் தத்துவம் படித்தார். பொகோட்டாவில் இறையியல் படிப்பையும் படித்து முடித்தார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் கரீபியன் துறைமுக நகரான கார்டேராவில் குருத்துவ அருள் பொலிவு பெற்று சேசு சபை குருவானார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் கரீபியன் துறைமுக நகரான கார்டகேனாவில் குருத்துவ அருள் பொலிவு பெற்று சேசு சபையின் குருவானார். இக்குருவானவர் அங்கு வரும் ஆப்பிரிக்க அடிமைகளுக்கு திருமுழுக்கு கொடுத்து திருமறையில் சேர்க்கவே உருவானார். இக்குருவானவர் அங்கு வரும் ஆப்பிரிக்க அடிமைகளுக்கு திருமுழுக்கு கொடுத்து திருமறையில் சேர்க்கவே உருவானார். கொலம்பியாவிற்கு அடிமைகளாய் கொண்டு வரப்பட்ட ஆப்பிரிக்க அடிமைகளுக்கு உதவி செய்வதே இவரின் பணி. கொலம்பியாவிற்கு அடிமைகளாய் கொண்டு வரப்பட்ட ஆப்பிரிக்க அடிமைகளுக்கு உதவி செய்வதே இவரின் பணி. அம்மக்களின் நோய் நீங்கவும் உதவி செய்தார் இந்த அருள் பணி. அந்த அடிமைகளுக்கு திருமுழுக்கு தருவதே அந்த அருள் பணியின் திருப்பணி. அம்மக்களின் நோய் நீங்கவும் உதவி செய்தார் இந்த அருள்பணி. அந்த அடிமைகளுக்கு திருமுழுக்கு தருவதே இந்த அருள் பணியின் திருப்பணி. புனித பீட்டர் கிளாவர் ஆப்பிரிக்க அடிமைகளின் புரவல துறவி. புனித பீட்டர் கிளாவர் ஆப்பிரிக்க அடிமைகளின் புரவல துறவி. இவர் அடிமைகளோடு உறவாடி மகிழும் புனிதமான பிறவி.
புனித பீட்டர் கிளாவர் ஆப்பிரிக்க அடிமைகளின் புரவல துறவி. இவர் அடிமைகளோடு உறவாடி மகிழும் புனிதமான பிறவி. கொலம்பியாவில் உள்ள கார்டகேனா ஒரு துறைமுக நகரம். கொலம்பியாவில் உள்ள கார்டகேனா ஒரு துறைமுக நகரம். ஆப்பிரிக்க அடிமைகளுக்கு அத்துறைமுக நகரம் ஒரு நரகம். தன்னை அடிமைகளின் அடிமையாக்கிக் கொண்டார் இப்புனிதர். தன்னை அடிமைகளின் அடிமையாக்கிக் கொண்டார் இப்புனிதர். அடிமைகளின் பசிப்பிணியையும் நீக்கிறார் இந்த இறை மனிதர். கிளாவர் மூன்று லட்சம் அடிமைகளுக்கு திருமுழுக்கு கொடுத்தார். கிளாவர் மூன்று லட்சம் அடிமைகளுக்கு திருமுழுக்கு கொடுத்தார். இந்த புனிதர் அடிமையின் கொடுமையை அனுபவித்தவருக்கு மறுவாழ்வு கொடுத்தார். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு கார்கேனாவிற்கு பிளேக் பிளேக் நோய் வந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு கார்கேனாவிற்கு பிளேக் நோய் வந்தது. அந்நோய் அங்குள்ள பலருக்கு மரணத்தை தந்தது. பிளேக் நோய்க்கு இந்த அருள் பணியும் பலியானார். பிளேக் நோய்க்கு இந்த அருள் பணியும் பலியானார். கிளாவர் அடிமைகளுக்கு விண்ணகத்தின் பலியானார். பிளேக் நோய்க்கு இந்த அருள் பணியும் பலியானார். கிளாவர் அடிமைகளுக்கு விண்ணகத்தின் பலியானார். பீட்டர் கிளாவருக்கு இருபது ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. பீட்டர் கிளாவருக்கு இருபது ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இப்புனிதரால் கொலம்பியாவின் அடிமை வாழ்வும் தடுக்கப்பட்டது.